Harry Potter and the cursed child act 3 scene 16 Hogwarts அவுல்ட்ரியில் இந்த சீன் நடக்குது. ஸ்கார்பியஸும் ஆல்பஸும் அவுல்ட்ரிக்குள்ளே நுழைவாங்க. ஸ்கூலில் இருக்கிற ஆந்தைகளெல்லாம் வச்சுருப்பாங்களே அந்த இடம். சிம்பிளாக கன்ஃபரன்ஸோ ஸ்பெல்ல போடலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். டெஃபினட்டாக நோ, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் எக்ஸ்பெல்சோ ஸ்பெல் தான் போடணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். எக்ஸ்பெல்சோவா? எக்ஸ்பெல்சோ ஸ்பெல்ல போட்டு இந்த இடம் முழுக்க டைம் டேர்னராக செதறி கிடக்கும். இங்கவே பல நாட்கள் உட்காந்து இந்த அவுல்ரிலே உட்காந்து செதறி போய் உடஞ்சி போய் கிடக்குற அந்த டைம் டேர்னரை ஃபுல்லாக நம்ம தேடிக்கிட்டு இருப்போமா பிட்டு பிட்டா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். அப்போது பம்பார்டா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. எதுக்கு பம்பார்டா போட்டு ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற எல்லாருமே எழுப்பி விடுறதுக்கா? பேசாமல் ஸ்டூபிஃபை போட்டுடலாம், ஒரிஜினலாக இதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு அவங்க ஸ்டூபிஃபை ஸ்பெல்லை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே எக்ஸாக்ட்லி இது அவங்க ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, ஸோ நம்ம ஏதாவது புதுசாக பண்ணலாம், ஏதாச்சும் நல்லா ஃபன்னாக பண்ணலாம் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஃபன்னாவா? இங்கே பாரு, நிறையா மந்திரவாதிகள் அவங்க என்ன ஸ்பெல்லை யூஸ் பண்ண போகிறோன்றத கரெக்டாக சூஸ் பண்ணாமல் போயிருக்காங்க, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போயிருக்காங்க. ஆனால் அது இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். மாடர்ன் which கிராஃப்டில் ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற ஒரு விஷயமா இது இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. மாடர்ன் which கிராஃப்டில் ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற விஷயமா? நீங்கள் ரெண்டு பேருமே உண்மையாகவே ரொம்ப பெரியவங்க தெரியுமா அது உங்களுக்கு அப்படின்னு இப்போ டெல்ஃபியோட வாய்ஸ் வந்துட்டுருக்கும். ஸ்கார்பியஸ் திரும்பி ஷாக் ஆகி பார்ப்பான். ஏன்னா டெல்ஃபி இப்போ அந்த அவுல்ட்ரிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். வாவ், நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். ஆந்தையை அனுப்புறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்றது அவளுக்கு தெரியணும்ல you know அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. ஸ்கார்பியஸ் அவனோட ஃப்ரெண்டை அக்யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பான் ஆல்பஸை. அந்த டைம் அவன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இது இவளுக்கும் ரொம்ப கன்சர்னாக இருக்கும்ல அப்படின்னு ஆல்பஸ் அப்போ சொல்வானா. ஸ்கார்பியஸ் அப்படியே யோசிப்பான். தென் ஓகேன்ற மாதிரி அதை அக்செப்ட் பண்ணிட்டு தலையாட்டிப்பான். எனக்கு எது கன்சர்னாக இருக்க போது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். ஆல்பஸ் அவன்கிட்ட இருக்கிற டைம் டேர்னரை வெளியில் எடுத்து காமிப்பான். நம்ம அந்த டைம் டேர்னரை டெஸ்ட்ராய் பண்ணியே ஆகணும். செகண்ட் டாஸ்க் அப்புறம் ஸ்கார்பியஸ் பார்த்த விஷயங்கள்லாம், I'm so sorry Delphi, நம்ம திரும்ப பின்னாடி போகக்கூடாது, அது மிகப்பெரிய ரிஸ்க்கு, நம்மளால் உன்னோட கசினை சேவ் பண்ண முடியாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. டெல்ஃபி அப்படியே அந்த டைம் டேர்னரை பார்த்துட்டு ஆல்பஸையும் ஸ்கார்பியஸையும் நிமிர்ந்து பார்க்கும். நீ அனுப்பிச்ச லெட்டரில் இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமான உலகத்தை கற்பனை பண்ணி பாரு, அந்த அப்படியே டபுள் ஆக்கி பாரு, அப்படி தான் இருந்துச்சு அந்த உலகம். மக்கள் எல்லாருமே டார்ச்சர் பண்ணப்பட்டாங்க, எல்லா இடத்துலையும் சுற்றி டிமெண்டர்ஸ், ரொம்ப ரொம்ப அரக்கத்தனமான வால்டமோட். அண்ட் எங்கள் அப்பா செத்துட்டாரு, நான் பிறக்கவே இல்லை. இந்த உலகம் ஃபுல்லாக தீய மந்திரக்கலை மட்டும்தான் இருந்தது. நம்ம அதை நம்ம அதை திரும்ப நடக்கிறதுக்கு அலோ பண்ணவே கூடாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். டெல்ஃபி ஃபர்ஸ்ட் தயங்கும். தென் அதோட ஃபேஸே அப்படியே அங்கே பிரேக் ஆகும். voldemort ஆட்சி செஞ்சானா, அவன் உயிரோட இருந்தானா அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். அவன் எல்லாத்தையுமே ஆட்சி செஞ்சான், அது ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நம்ம பண்ண அந்த விஷயத்தினாலயா அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். செட்ரிக்கை நம்ம அசிங்கப்படுத்தினால அது அவனை ரொம்ப ரொம்ப கோவமாக்கிருச்சு. ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்கிற ஒரு யங்கான பையனாக இருந்து அப்படியே அவன் டெத்தீட்டராக மாறிட்டான். அதுக்கப்புறம் அங்கே எல்லாமே தப்பாக போயிருச்சு, ரொம்ப ரொம்ப தப்பா அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். டெல்ஃபி ஸ்கார்பியஸோட ஃபேஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்ருக்கும். அதோட முகமே அப்படியே ஏதோ மூழ்கிற மாதிரி இருக்கும். டெத்தீட்டராவா அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். அப்புறம் கொலகாரனா, அவன் ப்ரொஃபஸர் லாங் பாட்டமை கொன்னுட்டான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். தென் அஃப்கோர்ஸ் நம்ம அதை டிஸ்ட்ராய் பண்ணியே ஆகணும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். நான் அதை விட ஃபர்தராகவும் போவேன், விட்டா செட்ரிக்கே இதை புரிஞ்சுக்கிட்டான்னு நான் சொல்லுவேன். நம்ம இதை சேர்ந்தே அழிச்சிருவோம். அண்ட் then நம்ம என்னோட அங்கிள் கிட்ட போய் இந்த விஷயம் எல்லாத்தையுமே, இந்த சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். Thank you அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. டெல்ஃபி ஆல்பஸை பார்த்து சோகமாக ஸ்மைல் பண்ணும். தென் அந்த டைம் டர்னரை அவன்கிட்டேருந்து வாங்கிட்டு அதை உத்து பார்த்துட்டு இருக்குமா. அப்போது அதோட எக்ஸ்ப்ரெஷன் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஓ நைஸ் மார்க் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். என்னது அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். என்னன்னு பார்த்தா டெல்ஃபி மேலே போட்டிருக்க க்ளோக்கு லைட்டாக லூஸ் ஆகுமா. அப்போது அதோட கழுத்துக்கு பின்னாடி ஆக்ரே டேட்டூ இருக்கும், டேட்டூ குத்தி இருக்குமா ஆக்ரேவை, அதனால விசிபிளாக தெரியும். உனக்கு பின்னாடி இதை நான் இதுக்கு முன்னாடி நோட்டீஸ் பண்ணதே இல்லை, அந்த விங்ஸ் இதை தான் மகிள்ஸ் டேட்டூன்னு சொல்வாங்களா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஓ ஆமாம், வெல் இது ஒரு ஆக்ரே அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். ஆக்ரேவா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். கேர் ஆஃப் மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் கிளாஸில் இதுங்களை நீங்கள் பார்த்தது இல்லையா? ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கிற கருப்பு கலர் பறவை இது. மழை வர போதுனா இதுங்க அழுகுங்க. ஆக்ரேயோட அழுகைய மரணத்தோட சகுனம்னு மந்திரவாதிகள் நம்பிட்டு இருந்தாங்க. நான் சின்ன வயசாக இருந்தபோது என்னோட கார்டியன் அவங்களோட கூண்டுல இந்த பறவை ஒன்றை வச்சுருந்தாங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கும். உன்னோட கார்டியனா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். டெல்ஃபி அப்படியே ஸ்கார்பியஸை பார்க்கும். இப்போ டெல்ஃபியோட கையில் டைம் டர்னர் இருக்கிறனால இந்த கேமை அது நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும். என்னோட மோசமான மரணத்தோட அறிகுறி அந்த பறவைக்கு தெரிஞ்சுதான் அது அழுகுதுன்னு அவங்க என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காது. யுஃபேமியா ரால் கோல்டுக்காக தான் என்னை அவங்க வளர்க்கவே செஞ்சாங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். அப்போது அவங்களோட பறவையை எதுக்கு நீ டேட்டு குத்திக்கிட்ட அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஃப்யூச்சரை மேக் பண்ண போகிறதே நான் தான்றதை எனக்கு இது ரிமைண்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். கூல், அப்போ நானும் ஆக்ரே டேட்டுவை குத்திக்கணும் போல அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ரவுல்ஸ் அவங்க ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமான டெத் ஈட்டர்ஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அவனோட மைண்டுக்குள்ளே இப்போ எக்கச்சக்க தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். கமான், இதை நம்ம டெஸ்ட்ராய் பண்ணலாம். கன்ஃப்ரிஞ்சோவா, ஸ்டூபிஃபையா, பம்பாடாவா, எதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆல்பஸ் கேட்டுட்டு இருப்பானா. அதை திரும்ப கொடு, அந்த டைம் டர்னரை எங்ககிட்ட திரும்ப கொடு அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். என்னது அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். ஸ்கார்பியஸ் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். உனக்கு சின்ன வயசுல உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்றத என்னால் நம்பவே முடியல. நீ எதுக்காக ஹாக்வர்ட்ஸ்க்கு வரல, இப்போ எதுக்காக நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். என்னோட கசினை திரும்ப கொண்டு வர நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். அவங்க உன்னதான் ஆகுறேன்னு கூப்பிட்டாங்க, அந்த அந்த இன்னொன்று ஒரு உலகத்தில் அவங்க உன்னதான் ஆகுறேன்னு கூப்பிட்டாங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. டெல்ஃபி இப்போ அப்படியே ஸ்லோவாக ஸ்மைல் பண்ணும். ஆக்ரேவா, எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். டெல்ஃபி அப்படின்னு ஆல்பஸ் கூப்பிடுவான். ஆனால் டெல்ஃபி அங்கே பயங்கர ஸ்பீடாக வேலையை பார்த்து விட்டுரும். அதோட மந்திரக்கோலை வேகமாக அது வெளியில் எடுத்து ஸ்கார்பியஸ் அங்கே நின்றுட்டு இருந்த ஸ்கார்பியஸ் அப்படியே ரிப்பல் பண்ணிருமா. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸ்கார்பியஸ் அங்கே டெல்ஃபியை பிளாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அது அவ்வளோ சீக்கிரமாக அவனை ஓவர் பவர் பண்ணிரும். ஃபல்கரி அப்படின்னு அது கத்துமா. ஸ்கார்பியஸோட ரெண்டு கையும் அப்படியே ஒரு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு வயரை வச்சு கட்டின மாதிரி ஆயிரும். ஆல்பஸ் ஓடு அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். ஆல்பஸ் அப்படியே அங்கே சுற்றி சுற்றி பார்ப்பான். அவனுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும் இங்கே என்ன நடக்குதுன்னு. தென் வேகமாக அவன் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். ஃபல்கரி அப்படின்னு டெல்ஃபி ஆல்பஸை பார்த்தும் கத்துமா. ஆல்பஸ் அப்படியே அந்த ஃப்ளோரில் உருண்டு கீழே விழுந்துருவான். அவனோட ரெண்டு கைகளும் அங்கே பயங்கரமாக கட்டப்பட்டுரும். அண்ட் உன் மேலே நான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்க ஸ்பெல் இதுதான். நிறையா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமோன்னுலாம் நான் நினச்சேன். ஆனால் ஆமோஸை விட உன்னெல்லாம் ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியுது. Children and particularly male children, சின்ன பசங்க, நீங்களாம் நேச்சுரலாகவே ரொம்ப ஈஸியாக ஏமாற்றப்படுறவங்களா இருக்கீங்களே. சரி, இந்த எல்லா மெஸ்ஸையும் ஒரேடியாக சரி செஞ்சிடலாம் அப்படின்னு டெல்ஃபி பேசிகிட்டு இருக்குமா. ஆனால் ஏன், ஆனால் எதுக்கு, நீ யார் அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஆல்பஸ், நான் தான் இங்கே புது இறந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து கிடக்கிற ஆல்பஸோட மந்திரக்கோலை எடுத்து அப்படியே ரெண்டாக உடைச்சிரும். அண்ட் நான் தான் இங்கே புது எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்பியஸோட மந்திரக்கோலை அவன் கையிலேருந்து பிடுங்கி அப்படியே ரெண்டாக உடைச்சிரும். இந்த உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கிற பதில் நான் தான் அப்படின்னு அது சொல்லும். இதோட ஆக்ட் 3 சீன் 16 ஹாக்வர்ட்ஸில் அவுல்ட்ரியில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம அப்படியே ஆக்ட் 3 சீன் 17க்கு போகலாம். மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கில் ஹெர்மோயினியோட ஆஃபீஸில் இந்த சீன் நடக்குது. ரான் ஹெர்மோயினியோட டெஸ்கில் உட்காந்துட்டு பாரிஜை சாப்பிட்டுட்டு இருப்பான். என்னால் சுத்தமாக இதை யோசிக்காமல் இருக்கவே முடியல. You know, வேற ஒரு ரியாலிட்டிஸில் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கோன்ற ஃபேக்டை என்னால் சுத்தமாக அதை யோசிக்காமல் இருக்கவே முடியல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரான், என்னமோ காப்ளின்ஸ் இங்கே வர்றதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, கிரிங்காட்ஸில் இருக்கிற செக்யூரிட்டி பற்றி பேசுறதுக்கு அவங்க இங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஹெர்மோனி சொல்லிட்டு இருக்குமா. ஐ மீன் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நாட்கள் சேர்ந்து இருந்திருக்கோம் அண்டு எவ்வளோ வருஷங்களாக நம்ம கல்யாணம் ஆகி இருந்திருக்கோம். ஐ மீன் ரொம்ப ரொம்ப நிறையா வருஷங்கள் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நம்மளோட கல்யாண பந்தத்தை முறிச்சுக்கணும்னா அதை தயவு செஞ்சு ஓப்பனாக கிளியராக சொல்லு ரான். என்னோட கையில் இருக்கிற அந்த குள்ளை வச்சு உன்னை குத்தாம நான் விட மாட்டேன் அப்படின்னு ஹெர்மோனி சொல்லிட்டு இருக்கோம். வாயை மூடு, தயவு செஞ்சு வாயை மூடுறியா? நான் அந்த மேரேஜ் ரினியூவல் திங்ஸை பண்ணணும்னு நினைக்கிறேன், எங்கேயோ அதை நான் ரீட் பண்ணியிருக்கேன். மேரேஜ் ரினியூவல், நீ அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு ரான் கேட்பான். நீ என்னை திரும்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு ஹெர்மோயினி லைட்டாக அப்படியே மெல்ட் ஆகிட்டே கேட்கும். வெல், நம்ம அதை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப யங்காக இருந்தோம்ல, அண்ட் அன்னைக்கு நான் ரொம்ப குடிச்சிருந்தேன் வேற. அண்ட் டு பி ஹானஸ்ட் எனக்கு அன்னைக்கு நடந்த எதுவுமே ஞாபகத்துலேயும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா I love you Hermione Granger, and அது என்ன டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இதை திரும்ப நான் எல்லார் முன்னாடியும் சொல்லணும்னு நினைக்கிறேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி அகெயின், அண்ட் இந்த தடவை போதை மயக்கத்தில் இல்லாமல் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மோயினி அப்படியே ரானை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு அவனை பிடிச்சி இழுத்து நல்லா கிஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். நீ ரொம்ப ரொம்ப ஸ்வீட் தெரியுமா அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லுமா. அண்ட் உன் மேலேருந்து டாஃபி ஸ்மெல் வருது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஹெர்மோயினி நல்லா சிரிச்சுட்டு திரும்பவும் ரானை கிஸ் பண்ண போகுமா. கரெக்டாக அப்போது ஹாரி, ஜின்னி, டிராக்கோ இவங்க 3 பேரும் இவங்களோட அந்த ஆஃபீஸ் ரூம்குள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்களா. வேகமாக அதுங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தரை தள்ளி விட்டு இப்போ நின்றுக்குங்க. Harry, Ginny and Draco, how lovely to see you அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அந்த கனவு அது திரும்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெல், அது ஆக்சுவலி ஸ்டாப்பே ஆகலை அப்படின்னு ஹாரி சொல்வான். அண்ட் ஆல்பஸை காணோம் திரும்பவும் அப்படின்னு ஜின்னி சொல்லும். ஸ்கார்பியஸையும் மொத்த ஸ்கூலையே மெக்கானிக்கலை செக் பண்ண சொல்லியிருக்கோம், அவங்கள காணோம், அவங்க திரும்ப போயிட்டாங்க போல அப்படின்னு டிராக்கோ சொல்வான். நான் உடனடியாக ஆர்ஆர்ஸை கூப்பிட்றேன் அண்ட் நான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கும் போதே, நோ நீ அதை பண்ணாத, இங்கே எல்லாமே ஃபைனாக தான் இருக்குது. ஆல்பஸ் நான் நேற்று நைட்டு தான் அவனை பார்த்தேன், எல்லாமே ஓகே தான் அப்படின்னு ரான் சொல்லுவான். எங்கே அப்படின்னு டிராக்கோ கேட்பான். அவங்க எல்லாரும் திரும்பி ரானை பார்ப்பாங்களா? ரான் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருப்பான், அவனோட முகமே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பேச ஆரம்பிச்சிருவான். நான் வெல் நெவல் கூட சேர்ந்து ஹாக்ஸ்மேட்டில் 2-3 ஃபயர் விஸ்கீஸ் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். You know இந்த உலகத்தை எப்படி கரெக்டான பாதையில் எடுத்துகிட்டு போகணுன்றதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் வெல் நம்ம எல்லாருமே அதை தானே பேசிகிட்டு இருப்போம். ஸோ அப்போது லேட் ஆயிடுச்சா? ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. எந்த ஃப்ளூ பவுடரை யூஸ் பண்ணலான்றதை பற்றி வேற பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, ஏன்னா குடிச்சிருந்தா டைட்டாக இருக்கிற ஃப்ளூ பவுடர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அண்ட் டேர்னியாக இருக்கிறதையும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ரான் ஒரு மாதிரி இழுத்து இழுத்து சொல்லிட்டு இருப்பாடா. ரான், இப்போ நீ பாயிண்ட்டுக்கு வரலை, உன்னோட கழுத்தை நாங்கள் எல்லாரும் பிடிச்சி நெருக்கிடுவோம் அப்படின்னு ஜின்னி கத்தும். அவன் ஒன்றும் எங்கேயும் ஓடி போகலை, அவன் கொஞ்சம் ஒரு குவாய்ட்டான மொமெண்ட்டில் இருந்தான். அவனுக்கு ஒரு ஓல்டர் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிக்கிட்டு இருப்பானா. ஓல்டர் கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆமாம், அண்ட் அந்த பொண்ணு நல்லா வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா பார்க்குறதுக்கே கார்ஜியஸாக இருந்த சில்வர் தலைமுடி. அவுல்ரியில் இருக்கிற ரூஃபில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றுட்டு இருந்தாங்க. அண்ட் ஸ்கார்பியஸும் அங்கே நின்றுட்டு இருந்தான். என்னோட லவ் போர்ஷனை அவங்க வேறு லெவலில் யூஸ் பண்ணுறதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அதை தான் நான் நினச்சேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அப்படியே யோசிப்பான், அந்த பொண்ணோட தலைமுடி அது சில்வர் அண்ட் ப்ளூ கலரில் இருந்துச்சா அப்படின்னு ஹாரி கேட்பான். That's it, silver and blue தான், ஆமாம் அப்படின்னு ரான் சொல்லுவான். டெல்ஃபி டிகிரியை பற்றி நீ பேசிகிட்டு இருக்க, ஆமோஸ் டிகிரியோட நீஸ் அப்படின்னு ஹாரி சொல்வான். இது அப்போ திரும்ப செட்ரிக் பற்றி தானா அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான், வேக வேகமாக யோசிச்சுட்டு இருப்பான். ஹெர்மோயினி அந்த ரூமை சுற்றி பார்க்கும், அது ரொம்ப கன்சர்ன் ஆயிருமா. தென் அங்கே இருக்கிற டோரை பார்த்து அது கத்தும், ஈத்தல் காப்ளின்ஸ் மீட்டிங்கை கேன்சல் பண்ணு அப்படின்னு. இதோட act 3 scene 17 ministry of மேஜிக்கில் ஹெர்மோயினி ஆஃபீஸில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சீன் 18 அண்ட் 19 வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.